ஒடிசா மாநிலத்தில் 2 செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும், ஒடிசாவில் செமிகண்டக்டர் பூங்காவை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஒருநாள் பயணமாக ஒடிசா சென்ற பிரதமர் அங்கு 60,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். ஜார்சுகுடாவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தொலைத்தொடர்பு, ரயில்வே, கல்வி, சுகாதாரம், திறன் மேம்பாடு, கிராமப்புற வீட்டு வசதி உள்ளிட்ட துறைகள் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் உரையாற்றினார். ஒடிசா இயற்கை வளம் நிறைந்த மாநிலம் என்றும் பல ஆண்டுகளாக அந்த மாநிலம் வளர்ச்சியின்றி இருந்ததாகவும் தற்போது அதை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்றும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். BSNL நிறுவனத்தின் பொன்விழாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi அந்நிறுவனத்தின் 4G சேவையை இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் BSNL நிறுவனத்தின் 4G சேவையையும் தொடங்கி வைத்தார். 4G சேவையை நாடு முழுவதும் வழங்க ஏதுவாக 97,500 BSNL கோபுரங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இதில் 92,600 கோபுரங்கள் 4G சேவையை வழங்கும் அதிநவீன கோபுரங்களாகும். முழுவதும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் 37,000 கோடி ரூபாய் செலவில் இந்த செல்போன் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்சார்பு இலக்கை நோக்கிய இந்த திட்டங்கள் தொலைத்தொடர்பு சேவையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்ட உதவும் என்று பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். நாடு முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களை இணைப்பதில் உடான் திட்டம் முக்கிய பங்காற்றி வருவதாக மத்திய சுற்றுலாத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உலக சுற்றுலா தின கொண்டாட்டங்களில் அவர் பங்கேற்றார். விழாவில் பேசிய அவர், சிறிய விமான போக்குவரத்தான உடான் போன்ற திட்டங்கள் சுற்றுலா தலங்களை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்காற்றுவதாக தெரிவித்தார். சுதேசி தர்ஷன் 2.0 திட்டம், பிரசாத் திட்டம் போன்றவை புனித தலங்களின் மேம்பாட்டை உறுதி செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஆண்டின் உலக சுற்றுலா தின கொண்டாட்டம் பல்வேறு மாற்றங்களுடன் கொண்டாடப்படுகிறது. நெற்பயிர் உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற MS Swaminathan நூற்றாண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர், பருவநிலை மாற்றம் குறித்து 50 ஆண்டுகளுக்கு முன்பே MS Swaminathan பேசியுள்ளதாக குறிப்பிட்டார். மக்களின் பசியை போக்குவதற்காக தாம் கற்றுக்கொண்ட அறிவியலை பயன்படுத்திய சிந்தனையாளர் பேராசிரியர் MS Swaminathan என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அவரை உலகம் அழைப்பதாகவும், அவர் உணவு பாதுகாப்பின் காவலராகவும் குரலற்றவர்களின் குரலாக இருந்ததாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு தனது நிர்வாக தோல்விகளை மறைப்பதற்காக மக்களின் வரிப்பணத்தை வீணாக்கி விளம்பரங்களை செய்து வருகிறது என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விளம்பர மோகம் தலைக்கேறிய திமுக அரசு வீழும் காலம் நெருங்கிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரிப்பணத்தை வாரி இறைத்து வண்ண விளம்பரங்களையும் திரைத்துறை பிரபலங்களையும் நிறைத்து பிரம்மாண்ட விழாக்களை திமுக அரசு நடத்தி வருவதாகவும் கூறியுள்ளார்.
திராவிட மாடல் எனும் போலியான பிம்பத்திற்குள் அடைத்து தமிழகத்தை அழிவினை நோக்கி இழுக்க முயலும் திமுக அரசின் சதித்திட்டங்கள் சட்டமன்ற தேர்தலில் முறியடிக்கப்படும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அதிமுகவை இணைக்கும் தமது முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் என நம்புவதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். சென்னை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சென்னையில் நாளை தமது சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக குறிப்பிட்டார். ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவையும் ஜப்பானையும் நிரந்தர உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் என பூட்டான் பிரதமர் ஷெரிங் டாப்கே வலியுறுத்தியுள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையின் 80வது அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஐநா சபையின் பொறுப்புத்தன்மை மீது பூட்டான் அரசு அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறது என்றார். பாதுகாப்பு கவுன்சிலில் மாற்றங்களை புகுத்துதல், நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளை விரிவாக்கம் செய்தல் என்பன உள்ளிட்ட ஐநாவின் சீர்திருத்தங்களுக்கு தங்கள் நாடு ஆதரவு அளிப்பதாக ஷெரிங் டாப்கே தெரிவித்தார்.